வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ வெங்காயத்தில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. நூறு கிராம் அளவில் இருக்கக்கூடிய வெங்காயத்தில் வெறும் எழுபத்தி ரெண்டு கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரைகள், நார்சத்து, புரதம், கொழுப்பு, vitamin C, vitamin A, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் சத்து, இந்த மாதிரி உடலுக்கு தேவையான அதிகமான நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாகவே வெங்காயத்தில் இருக்குது. தொடர்ந்து நம் உணவுகளில் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்முடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடலை நச்சு நீக்கம் செய்யக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயம். ஸோ குறிப்பாக வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்டவை நம் உடலில் உருவாகக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய தன்மையை கொண்டு இருக்கு. குறிப்பாக கல்லீரல் ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். அதில் இருக்கக்கூடிய செயல்திறனை வந்து மேம்படுத்தி டீடாக்ஸ் வந்து பார்த்தோம்னா செய்யும். அதாவது கல்லீரலினுடைய செயல்திறனை மேம்படுத்தி கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள்லாம் வெளியேற்றிடும். கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றிடும். தொடர்ச்சியாக வெங்காயத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உணவகத்தில் உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கல்லீரலில் கொழுப்பு படிவதை நம்மளால் தடுக்க முடியும். அதோடு ஆல்கஹால் உள்ளிட்டவற்றால் சேரக்கூடிய கழிவுகளையும் நம்ம வெளியேற்றிக்கலாம். ஏன்னா நம்ம உடல் உறுப்புகளில் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ரால்களை மேக் பண்ணுறது வந்து கல்லீரல் தான். ஸோ ஆனால் அப்படிப்பட்ட கல்லீரல் வந்து நம்ம அதிகமாக மது அருந்தும் பொழுதோ அல்லது மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய, அப்புறம் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்டு கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு கல்லீரலில் கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்பை படி வைக்கக்கூடாது. அப்படி படி வச்சோம்னா கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் கல்லீரலில் தேங்கக்கூடிய நச்சு கிருமிகள், கழிவுகள், அழுக்குகள், கொழுப்புகள் அத்தனையுமே வெளியேற்றி கொள்வது வந்து கல்லீரலில் வந்து செல்களை மீண்டும் புதுப்பிச்சு அதை மீண்டும் புத்துணர்ச்சியான உறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுவாச மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வந்து நுரையீரல் உள்ளிட்ட சுவாச மண்டல பிரச்சனைகளை சரி செய்யும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தை நம்ம பச்சையாக சாப்பிட்டு வரும்போது மூக்கடைப்பு, சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்ற அறிகுறிகளை நம்மளால் குறைக்கவும் செய்ய முடியும். ஸோ நம்மளால் குறைக்க முடியாது வந்து அதுக்காக தான் நம்ம அதை எடுத்துக்கொள்ளணும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆஸ்துமா பிரச்சனை, சாதாரண சளி, இருமல், சுவாசம் தொடர்பான பிரச்சனை, மூச்சு திணறல், ஆஸ்துமா, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி சுவாச மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, சுவாச மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எலும்புகள் வலுவடைவதற்கு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயத்தில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தி அதனுடைய அடர்த்தியை வந்து அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் முப்பது வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை வெங்காயம் குறைக்கும். மேலும் ஆர்த்தரைடிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படாமல் எலும்புகள் நமக்கு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட பலம் பெறுவதற்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து தான் எலும்புகளை பலப்படுத்தி உடலுக்கு ஒரு வடிவமைப்பை தந்து வலுவை கொடுக்கும். அதனால் நம்மளுடைய பேலன்ஸ்லாம் நமக்கு தடுமாறாது.
ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு ஏதாவது பெரிய அடிபட்டுச்சுன்னா கூட எலும்பு வந்து சின்னதாக தான் நமக்கு வந்து கிராக் ஆகுமே தவிர அந்தளவுக்கு பெருசாக எஃபெக்ட் ஆகாது அஃபெக்ட் ஆகாதது வந்து. அதனால் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக எலும்புகளை பராமரித்துக் கொள்வதற்கு, உடலை பலப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் இப்போ இருந்தே வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கோலோஜன் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. ஸோ இப்போ கோலோஜன் உற்பத்தி நம்மளோட சருமத்தில் தோன்றும் போது கோலோஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. இப்போ நெகிழ்வு தன்மை சருமத்தில் வந்து கிடைக்கும். அதோடு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் தான் அந்த சருமத்திற்கு நெகிழ்வு தன்மையை அதிகரிக்க செய்வதோடு சரும நோய்கள் ஏற்படுவதையுமே நமக்கு வந்து தடுத்துரும். இதனால் நமக்கு முகப்பருக்கள் ஏற்படுவது, கண் கருவளையங்கள் ஏற்படுவது, நமக்கு வந்து பார்த்தோம்னா குறிப்பாக நமக்கு அந்த முகப்பருவம் தாண்டி தோள்களில் வந்து சுருக்கம் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கிறது. அப்புறம் வயதான தோற்றம் தென்படுதல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றப்பட்டு உள்ளிருந்து சருமம் அழகாக மாறும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் நமக்கு வந்து கிடைக்கும். அதாவது நம்ம மாநிறமாக மாறுவோம் அப்படின்றது கிடையாது. அதுக்கான அர்த்தம் முகம் வந்து பார்க்குறதுக்கு கலையாக இருக்கும், எந்த விதமான சரும தொற்றுகளும் இல்லாமல் இருக்கும். அதே போல் தான் தலைமுடிக்கு வந்து போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்தை வந்து வெங்காயம் கொடுக்கறதால உள்ளிருந்து தலைமுடிகளினுடைய வேர்களை வரைக்கும், அந்த மயிர்கால்களை வரைக்குமே வெங்காயம் வந்து தலைமுடியை ஸ்ட்ராங் பண்ணும். அதனால் அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம உணவுகளில் வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டால் நமக்கு வந்து அந்த தலைமுடி வந்து அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். மயிர்கால்கள் வரைக்கும் அது வலுவாகும். அது அது மட்டும் இல்லாமல் பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்காது. இளம் வயசுலேயே முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகளுமே நமக்கு எதுவுமே ஏற்படாது. செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். குறிப்பாக வந்து சின்ன வெங்காயத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இவை வந்து செரிமான ஆற்றலை அதிகரிக்க செய்யும். அப்போது வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலினுடைய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சியை தூண்டுகிறது. இதனால் மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தவிர்ப்பதற்கு நம்மளால் முடியும். அதனால் நம்ம எப்போதுமே வந்து நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான ஆற்றலை மேம்படுத்திக்கலாம். அது நார் சத்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். செரிமான மண்டலம் வலு விழுந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வளமான அளவில் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய வெங்காயத்தை அன்றாடம் சமையலில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். அந்த டைமில் வந்து அந்த கழிவுகள் வெளியேற முடியாமல் தவிக்கும் போது சீரற்ற குடல் இயக்கம் ஏற்படுவது, மலச்சிக்கல் ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் செரிமான மண்டலம் வலுவாக இருக்கிறதுக்கு, செரிமான மண்டலம் தன்னுடைய அந்த வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு வெங்காயம் துணை புரியும். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது வெங்காயம். அதாவது நம்மளுடைய பிளட்டில் சுகருடைய அளவை வெங்காயம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். தினமும் நம்ம நாலு சின்ன வெங்காயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தும், பீட்டா செல்களை உற்பத்தி பண்ணும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கிறவங்களாம் தினமும் சிறிது வெங்காயத்தை, குறிப்பாக சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு அவங்களால முடியும். ஸோ ஒட்டுமொத்தமாக பிளட்டில் வந்து நமக்கு சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நம்ம முழுவதுமாக விடுபடுவதற்கு, வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உங்களுக்கு இப்போ சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நீங்கள் இப்போ இருந்தே வெங்காயத்தை வந்து அன்றாடம் உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயம் நீரிழிவை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் இதய தமனிகளில் பிளேக் உருவாவதை நம்மளால் தடுக்க முடியும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவர்செடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கும். ரத்த ஓட்டத்தை இதனால் நரம்புகளில் மேம்படுத்திக் கொள்ளலாம். நரம்புகள் வழியாக, ரத்த நாளங்கள் வழியாக கொழுப்புகள், நம்ம நரம்புகள் இறுக்கங்கள் தென்படாதால ரத்த நாளங்கள் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு இதயத்துக்கு வந்து பாய ஆரம்பிக்கும். இதயத்துக்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, அதனால் பிளேக் உருவாவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது வெங்காயம். ஸோ குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் விட்டமின் சி சத்து நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தான் நம்மளுடைய இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதுக்கு உண்டான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து, செலினியம் சத்து, ஜிங்க் சத்து எல்லாமே நமக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்துறதுக்கான சத்துக்கள் எல்லாமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயத்தில் இருக்குது. அப்போது நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படுத்தப்பட்டு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமே, ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுவாக இருக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே நம்ம வராமல் தடுத்துக்கொண்டு நலமாக இருக்கலாம். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது வெங்காயம். ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வெங்காயத்தில் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர், தியோ சல்ஃபேட்டுகள் மற்றும் சல்ஃபைடுகள் உள்ளிட்ட ஆற்றல் வாய்ந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இது எல்லாமே தொடர்ந்து வெங்காயத்தை நம்ம சாப்பிட்டு வரும்போது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் மூட்டுகள் உள்ளிட்ட இடங்களில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்களை தவிர்க்க முடியும். மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு வந்து சரியாயிடும். நாள்பட்ட தீவிர நோய்களான இதயம் சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலி, முடக்குவாதம் தொடர்பான பிரச்சனைகளை தாண்டி பிபி ப்ராப்ளம் இருக்கிறது, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறது, அதுக்கப்புறம் புற்றுநோய் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ இது மாதிரி நம் உடலில் தீர்க்க முடியாத நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடக்கூடியதற்கான அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை கொடுத்து நம்மை பாதுகாப்பது, அந்த நோய்களை எதிர்த்து போராட வைக்கிறது வெங்காயம் தான். ஸோ வெங்காயத்தை தொடர்ந்து உணவுகள் எடுத்துக்கோங்க. அன்றாடம் நம்மளுடைய சமையலில் அளவாக வெங்காயத்தை பயன்படுத்தும் போது இந்த வளமான மருத்துவ நன்மைகளை பெறலாம். தொடர்ந்து நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.